எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோக்களில் இப்பொழுது அட்டகர்மங்களிலே வசியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வசியத்தை எப்படி பயன்படுத்துவது, நன்மைக்கு யூஸ் பண்ணி எப்படி நம்மளை மற்றவங்களை விரும்ப வைக்கிறது, நமக்கு பிடிச்சமானவங்களை நம்மளை தேடி வர வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சூட்சமங்களை நான் நம்மளுடைய வீடியோ மூலமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோவிலையும் எவரையும் கண்ணில் படும் எவரையும் நாம் மனதில் நினைக்கும் எவரையும் நமக்கு வசியமாக்கும் ஒரு சிறந்த வசிய முறையை பற்றி சொல்ல போகிறேன். கண்டிப்பா இதை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உடனே அவர்கள் வசியமாவார்கள். இதற்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாலை தான். இந்த மாலையினுடைய பேரு தாமரை மணி மாலை அப்படின்னு சொல்றது. மாலைகள்ல நிறைய வகைகள் இருக்கு. ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை அப்படின்னுட்டு நிறைய இருக்கு. அதுல தாமரை மணி மாலை அப்படின்னுட்டு இருக்கு. இந்த தாமரை மணி மாலை எதற்காக பயன்படுத்தப்படுகிறதுனா வசியத்திற்காக தான் பயன்படுத்தப்படுது. வசியத்துல நிறைய உண்டு. ராஜவசியம், மிருகவசியம், ஜனவசியம், சகல வசியம் அப்படின்னுட்டு நிறைய இருக்கு. அதுல காமனா எல்லா வசியத்துக்குமே இந்த தாமரை மணி மாலையை பயன்படுத்தலாம். தாமரை மணி மாலையை பயன்படுத்தி நீங்க யாரை வேணுமானாலும் உங்களிடத்தில் வர வைக்கலாம், வசியமாக்கலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள் அன்று இந்த ஒரு பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இதை நம்ம பிரார்த்தனை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா மனதின் சக்தியை பயன்படுத்தி மந்திரத்தை உச்சரித்து விரும்பியவரை வசியம் செய்யக்கூடிய முறை அப்படிங்கிறதுனால நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று உங்களுடைய பூஜை அறையிலே கிழக்கு பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது நீங்க தரையில உக்காடுறீங்கன்னா ஒரு துணியை விரிச்சோ அது மேல உக்காந்திக்கணும்.
பல பேர் கேட்கறது, கிழக்கு திசையை ஏங்க சொல்றீங்க, வடக்கு பார்த்து உக்காரலாமே அப்படின்னு கேட்டா, எட்டு திசைகளும் எட்டு வேலைகளுக்கு வேலை செய்யும். அதில் வசிய வேலைக்கு வேலை செய்யற திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து எந்த மந்திரத்தை சொன்னாலும், கிழக்கு நோக்கி நாம அமர்ந்து தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு வசியமாகும் என்பது நம்பிக்கை. அது உண்மையும் கூட தான் மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுது. ஸோ கிழக்கு பார்த்தபடி நீங்கள் அமர்ந்து கொள்ள வேண்டும். உடுப்பு அப்படின்னு பார்த்தா சிகப்பு நிற உடுப்பு உடுத்தி கொள்ள வேண்டும். ஆணா இருந்தா வேட்டி கட்டிக்கோங்க. அதே மாதிரி பெண்களா இருந்ததுன்னா சிகப்பு கலர்ல சாரி, இந்த மாதிரியான வஸ்திரங்களை, உங்களுக்கு கம்ஃபர்டபுளான வஸ்திரம் சிவப்பு கலர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அமர்ந்துட்டு கையில தாமரை மணி மாலையை வச்சுக்கோங்க. நூத்தி எட்டு எண்ணிக்கையில இருக்கிற தாமரை மணி மாலையா பார்த்து வாங்கிக்கோங்க. ஆன்லைன்ல கிடைக்கிது, நீங்க வாங்கிக்கலாம். அந்த மாலையை நாம வந்து ஒவ்வொரு மாலையா எண்ணணும். எப்படின்னா, ஓம் நமசிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை அந்த தாமரை மணி மாலையை வச்சு நீங்க சொ நீங்க வந்து சொல்லணும். இப்படி சொல்லும்போது உங்களுடைய இரண்டு புருவ மத்தியிலும் நீங்கள் யாரை உங்களை நோக்கி வர வைக்க விரும்புகிறீர்களோ, அது உங்க உறவினரா இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், நெய்பர்ஸ் அதாவது வீட்டுக்கிட்ட இருக்கவங்களா இருக்கலாம், யாருனாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், யாருனாலும் சரி, அவர்கள் உங்களை தேடி வர வேண்டும் என இரண்டு புருவ மத்தியிலே அவர்களினுடைய உருவத்தை பதித்து இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை இந்த தாமரை மணி மாலை கொண்டு நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இப்படி நூத்தி எட்டு முறை சொன்ன பிறகு நீங்க அந்த அந்த மாலையை அருகில பூஜைக்கு பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. நீங்க கண்களை மூடிட்டு என்ன பண்ணணும்னா, பதினைந்து நிமிடங்கள் அதிகபட்சமா அந்த நபர் உங்களோடு வர மாதிரியும் பேசுற மாதிரியும் நீங்க அந்யோன்யமா இருக்க மாதிரியும் கற்பனை பண்ணிக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் பண்ணா போதும். பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க உங்களோட வேலையை செய்யுங்க. இதை நீங்க ஒரு முறை செஞ்சா போதும். வளர்பிற வெள்ளிக்கிழமை நாள் செஞ்சா போதும். இதில் இருக்கிற மெயின் விஷயம் முழு மனதோடு செய்ய வேண்டும். அப்பயே சொன்னாங்க, மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு நீங்க தெளிவா வச்சுக்கிட்டு, மனசை நீங்க சுத்தமா வச்சுக்கிட்டு நாம செய்யணும். ஏன்னா பல பேர் வந்து நான் செஞ்சு பார்க்குறேங்க, ஆனா சரியான படிக்கு பலன் தர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கான காரணம் என்னன்னா, முழு மனதோடு அவர்கள் செய்வதில்லை. முழு மனதோடு சிரத்தையோடு இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு முறை இதை செஞ்சாலே போதும். நீங்கள் விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களை வந்து அடைவார்கள் அப்படிங்கிறது சத்தியமான ஒரு உண்மை. இந்த தாமரை மணிமாலை மனிதர்களை வசியம் செய்வதற்கு மட்டும் இல்லைங்க, தெய்வங்களை வசியம் செய்யவும் பயன்படுகிறது. குறிப்பா பண வசியம் அப்படிங்கிற விஷயத்துக்கு பயன்படுது. இதே தாமரை மணி மாலை வச்சுட்டு இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லும் போது இரண்டு புருவ மத்தியிலே மகாலட்சுமிய நீங்க நினைச்சிட்டு அந்த தாய் வசியம் ஆக வேண்டும்னு பிரார்த்திச்சுட்டு இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் மகாலட்சுமி தாய் உங்களுக்கு அருள் புரிவது போலவும் அதனால் நீங்கள் ஒரு செல்வபதியாக மாறிவிட்டது போலவும் உருவகம் செய்து கொள்ளுங்கள். இப்படி செய்துவிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி வசியமும் உண்டாகும். ஸோ தெய்வங்களை வசியம் செய்வதற்கும் இந்த ரகசிய முறையானது பயன்படுத்தப்படுது. ஏன்னா ஏன்னா வந்து பல பேர் கேட்குறாங்க, நாம வந்து இறைவனையும் வசியம் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமா பண்ணலாம், நன்மைக்கு மட்டும். அதுக்காக இந்த முறை பயன்படும். இதுல சில சூட்சமங்களும் இருக்கு. மந்திரம் வந்து ஒன்னே சொல்றோம் செய்யறோம் அப்படிங்கிறத விட சில சூட்சமமான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னன்னா, எப்பயுமே நீங்க வசியத்தை செய்யும் பொழுது ஆஹ் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபமா இருக்கணும். ஏன்னா திரவியங்களை பயன்படுத்தியும் வசியம் நிகழும். நீங்க ஒரு வசியம் செய்யும் போதும் பிரார்த்தனை பண்ணும் போதும் நெய் தீபம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்து வழிபட்டீர்கள் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பன்மடங்கு வசிய சக்தி அங்கு நிரம்பி வழியும். ஏன்னா நெய்க்கு வசியம் சக்தி உண்டு அப்படிங்கிறத நீங்க மறந்து விடக்கூடாது. ஸோ நெய் தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள், முத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது பொதுவா வசியத்தை நாம செய்யும் பொழுது ஆஹ் இடையூறுகள் வரும். அதை நாம தவிர்க்கணுங்கிறதுக்காக நெற்றியில திருநீர் பூசிக்கணும். நெற்றியில திருநீர் பூசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இடையூறுகள், அதாவது துர்சக்திகளினுடைய இடையூறுகளிலிருந்து நீங்கள் ரட்சித்து காக்கப்படுவீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய பூஜை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நடைபெறும். நீங்க பாருங்க, வீடுகள்ல சுப நிகழ்வுகள்ல முதல்ல எல்லாருக்குமே திருநீர் கொடுப்பாங்க, விபூதி கொடுப்பாங்க. அது நெத்தியில பூசிக்குவாங்கம்பாங்க, விபூதி குங்குமம் அதெல்லாம். அதெல்லாம் நெற்றியில பூசும்போது துர்தேவதைகளினுடைய அந்த பிரச்சனையிலிருந்து அட்டகாசங்களிலிருந்து நீங்கள் ரட்சிக்கப்பட்டு உங்களுடைய பூஜைகள் பிரார்த்தனைகள் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நாம செய்யறது. ஸோ இந்த வீடியோவில் தாமரை மணி மாலையை பயன்படுத்தி செய்யக்கூடிய வசிய முறையை பற்றி ரொம்ப விளக்கமாக சொன்னேன். கண்டிப்பாக பயன்படுத்தி நீங்கள் பயனினை அடையணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.